ரந்தர ரந்தர மஸ்து மஸ்து தர ரந்தர ரந்தர மஸ்து மஸ்து தர இதயத்தில் மொழியாய் என் ஆசை தாவது உன்மேலே. ரந்தர ரந்தர மஸ்து மஸ்து தர ரந்தர ரந்தர மஸ்து மஸ்து தர இதயத்தில் மொழியாய்.
Congratulations both of you. Happy marriage life. நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம். உங்களுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா? உங்களோட friends, family members, relations, friends இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? பிரான்ஸ்ல. ஆ, ஸ்ரீலங்காக்குள்ள? உங்களோட சைட்ல? அடுத்த சைட்ல வந்ததும் கூட சைட்ல இருந்தேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் ரிலேஷன்ஸும் இருக்கிறாங்க. ஃபாரினா ஸ்ரீலங்காக்குள்ளையா? ஃபாரின்ல எந்த கண்ட்ரீஸ்ல இருக்காங்க? கனடா. யாரை எதிர்பார்க்குறீங்க கனடாவுல இருந்து? வேற? எதிர்பார்த்தீங்களா எனக்கு சர்ப்ரைஸ் வரும்? எப்படி இருக்கு? பிடிச்சிருக்குதா? எதிர்பார்த்தீங்களா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் இந்த டைமுக்கு வரும்னு சொல்லி? இன்னைக்கு உங்களோட நிச்சயதார்த்தம் ரெஜிஸ்ட்ரேஷன். ஓகே, எப்படி இந்த தருணத்தை எப்படி ஃபீல் பண்றீங்க? ஹாப்பியா இருக்குது. யாருன்னு தெரிஞ்சு இன்னும் சந்தோஷமா இருக்கும். செகண்ட் செகண்ட் இதை வச்சு கண்டுபிடிங்க எந்த சைட்ல வந்திருக்க மாட்டேன். உங்களோட சைடா இருக்கும். ஓகே, கெஸிங்ஸ் பிளேன் பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் உண்டு. என்ன செய்ய சொல்லுவா? தூக்க சொல்லுவோம் என்ன? ரைட், ஒருக்கா தூக்கி விடுங்க. நாங்க ஒருக்கா யாருன்னு சொல்லி விட்டுட்டு போறோம். அவதான் தூக்கம். பாவம், நீங்க இன்றைக்கு நீங்க இன்றைக்கு நீங்க தூக்கி விடுங்க.
அச்சப்பட்டு மறைந்திடுமே, வெட்கங்களும் வெட்கப்பட்டு ஒளிந்திடுமே.
ஓகே ஓகே ரெடி பண்ணுங்க.
சொல்லுங்க பாப்போம், கன்ஃபார்ம் யார் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் சரி, அவருக்குள்ள வந்து உங்களோட சைடு, மாப்பிள்ளை சைடு, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ், மாமா. ம், எங்க இருந்து? கனடா. லண்டன் சைட்ல யாரும் இல்லையா? பாபா மாமா. ஓகே, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களோட பாபா மாமா அண்ட் ஃபேமிலி தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைசஸ் இருக்கிறாங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட மாமாக்கு? மாமா அண்ட் மாமாவோட ஃபேமிலிக்கு நீங்க?
நன்றி.
Okay, happy happy full happy. இதே சந்தோஷம் எந்த நிலைச்சிருக்கணும் என்று சொல்லி இப்படியே நீங்க ரெண்டு பேரும் வெறும் இணைபிரியா தம்பதியெல்லாம் நெடுழி காலம் எல்லா செல்வங்களும் பெற்று சௌபாக்கியமா வாழணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee யினூடாக உங்களுக்கு எங்களுடைய திருமண நிச்சயதார்த்த வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன்.